வந்து அவன் மைண்டு ஃபுல்லாகவே வந்து அதை நோக்கியே அந்த ஒரு அந்த கோஸ்ட் விஷயத்தை நோக்கி இருக்கிறதுனால நம்ம ஏன் வந்து ஒரு பேய் ப்ராங்கே இவனை பண்ணிடக்கூடாது. ஜிம்முக்கு போயிருக்கியா?
ஏய் நான் இங்கே தான்ப்பா இருக்கேன். குடு.
ஏன் வெளியே போ முதல்ல. ஏன் அர்ஜுன் இங்க வா.
ஏய் போனை கொடு முதல்ல.
ஏன் வா.
ஏய்
நாங்க வெளியே போறோம்.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு?
ஜஸ்ட் நான் ஒரு 5 நிமிஷம் கூட இல்ல நான் நீ உள்ள போய் திடீர்னு இங்க இருந்து வர.
என்னப்பா சொல்ற
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும்.
அர்ஜுன? அப்பா அங்கனாயா? அப்பா எங்கேயா போனாரு?
அர்ஜுன் அப்பா தானே இந்த கருப்பு போட்டு.
வா வா போலாம் வா. கிளம்பு கிளம்பு.
நான் எங்கேயும் வரமாட்டேன்.
எப்பா ஏய் வாப்பா கிளம்புப்பா முதல்ல.
நான் எங்கேயும் வரமாட்டேன்.
எப்பா போயிட்டு வந்துடலாம்ப்பா. கோயில் மூடுறதுக்குள்ள போயிட்டு வந்துடலாம்ப்பா.
நான்
இன்னொரு ஒரு மணி நேரம் கூட இல்லப்பா. காருக்கு எங்கப்பா? நான் அதை எனக்கு அழுக வருது.
நீ உள்ள போய் பாரு முதல்ல.
ஏய் நான் தான்ப்பா நானு.
நீ அங்க உள்ள போய் ஒழுங்கா பாத்துட்டு வா. யார் இருக்கான்னு. இங்க இருந்து வர? இப்பதானே இந்த பக்கம் போனேன், இப்ப இங்க இருந்து வர?
ஏய் நீ தானே போய் பார்க்க சொன்ன?
நான் இங்க தானே போய் பார்க்க சொன்னேன், இங்க தானே போனேன், இப்ப இங்க போற, இங்க இருந்து வர?
ஏய் குழப்பாத, அடிச்சிரு மத்துக்க காண்டாயிரம்.
அப்ப இங்க உள்ள போனது யாரு?
நீ தான் அனுப்புனது.
சொல்றேன், என் புருஷன் ஜிம்முக்கு போயிருக்கேன்னு சொல்றான். நீ யாரு?
ஏய் நான் எங்கப்பா சொன்னேன்? நீ பாஸ்வேர்டை போடு முதல்ல. எனக்கு ஃபோன் போடு. நான் என் ஃபோன் எடுத்துட்டு அங்க இரு. மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க நீ.
ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம சேனலில் வந்து லாஸ்ட்டாக ஒரு 3 days 4 டேஸாக வந்து வீடியோவே காணோம். வீடியோ எங்கே போச்சு? நாங்கள் வந்து பார்த்த வீடியோவே திரும்ப பார்த்துட்ருக்கோம், ஏன் வீடியோ போட மாட்டீங்க, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஏபி ஃபேமிலியெல்லாம் கொதிச்சு எல்லாம் ஆரம்பிச்சிட்டிங்க கமெண்ட்ஸில். ஸோ அதனால் வந்து எதனால் வீடியோ போடல அப்படின்னா, அர்ஜுனுக்கு வந்து இந்த கோல்டு ஃபீவர் வந்ததுலேருந்தே வந்து ஒரு 5 நாள் 6 நாளாகவே பிரபா வந்து விடவே மாட்டேங்கிறான். அப்பா அப்பான்னு அப்பா மேலேயே தான் போய் ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவனை பிடிச்சிக்கிட்டு சுத்தமாக வந்து அவன்கிட்ட இருந்து கீழே கூட இறங்க மாட்டேங்கிறான். இன்றைக்கி தான் ஓரளவுக்கு கொஞ்சம் என்கிட்ட வந்து ஒட்டியிருக்கான். அதனால் அவனை வந்து கொஞ்சம் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தூக்கமே இல்லை. டே நைட்டாக வந்து அர்ஜுன் தூங்கவே விடலை. அந்தளவுக்கு வந்து அவனுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிட்டு, ரொம்ப முடியாமலே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். அவன்கிட்ட இருந்து கோல்டு எனக்கும் ஒட்டி நானும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டு அப்படியே போயிடுச்சு இந்த ஒரு 1 வீக்கு. ஸோ அதனால் வீடியோஸ் வந்து ஆல்ரெடி எடுத்த வீடியோஸ் தான். அதுக்கு இதுக்கு ஒரு 3-4 டேஸ் முன்னாடி பார்த்துருப்பீங்க. இந்த லாஸ்ட் ஒரு 1 வீக்காகவே வந்து வீடியோஸே எடுக்கவே இல்லை. அப்படியே ஃபுல்லாக குழந்தைய பார்த்துக்கிறது, அது அந்த ஒரு இதில் மட்டும் தான் போயிடுச்சு. அவனை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறது, பார்த்துக்கிறது அப்படியே போயிடுச்சு. ஸோ சரி ஓகே, நம்ம என்ன தான் வந்து சோகமாக இருந்தாலும் நம்ம ஏபி ஃபேமிலியை வந்து சோகத்தில் ஆழ்த்த இந்த Anjali Prabhakaran ஒத்துக்க மாட்டா அப்படிங்கிறதுனால
அது
ஒரு ஃபன்னான ஒரு ஃபேக்டர் ஒன்று பண்ணலாமே. என்ன ஃபன்னாக பண்ணால் ஒன்று நம்ம குக்கிங் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா ப்ராங்க் பண்ணுவோம். ஆனால் இந்த வாட்டி வந்து குக்கிங் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம், எனக்கு வந்து கொஞ்சம் முடியாததுனால அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ஒதுக்கி வச்சுட்டு இவனை என்ன ப்ராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த ஒரு 1 வீக்கில் வந்து அவனுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த இது நம்ம டெவில்ஸ் கிச்சன் எடுத்துகிட்டு இருந்தான் இல்லையா? ஸோ அந்த டெவில்ஸ் கிச்சனுக்கு வந்து நிறைய பேர் ஸ்டோரிஸ் அனுப்பியிருப்பாங்க. ஒரு 100-150 ஸ்டோரிஸ் கிட்ட வந்து அவன் இந்த ஒரு 1 வீக்லேயே வந்து படிச்சு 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 எது வந்து அதில் பெஸ்ட்டாக இருக்குது, எது வந்து அதில் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது, அதை வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதில் பாதிக்கு மேலே அப்படி தான் இருக்குது. கிட்டத்தட்ட அவனுக்கு ஒரு 500 மெசேஜஸ் வந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இப்போ தான் ஒரு கால்வாசி முடிச்சிருக்கான் படிச்சு. அப்போ வந்து அவன் மைண்டு ஃபுல்லாகவே வந்து அதை நோக்கியே அந்த ஒரு அந்த கோஸ்ட் விஷயத்தை நோக்கி இருக்கிறதுனால நம்ம ஏன் வந்து ஒரு பேய் ப்ராங்கே இவனை பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது அரண்மனை 4 வேறு ரீசெண்டாக பார்த்தோமா. ஸோ அந்த பாணியில் ஒரு ப்ராங்கை ஒன்று போட்டுருவோமே. ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 6 to 7 hours கிட்ட தூங்கட்டான். எப்படியும் வந்து இந்த நைட்டு சாப்பாடு அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவன் வெளியே வந்து தான் ஆகணும். நான் வந்து இவனை அர்ஜுனை கூட்டிட்டு உள்ளே போனேன் அப்படின்னா கண்டிப்பாக அவன் எந்திரிச்சிருவான். அதனால தான் வந்து இவன் அர்ஜுன் வந்து அவனை தூங்க விட மாட்டான். அதனால தான் சரி இவனை இங்கேயே வச்சுட்டு உட்காந்துக்கலாம், கொஞ்ச நேரம் நீ நல்லா தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து மத்தியானம் விட்டுட்டு வந்தேங்க. இப்போ வரைக்கும் போய் பார்க்குறேன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். ஸோ அவ்வளோ ஒரு 1 வீக்காக சரியாக தூக்கம் இல்லாதனால செம்ம தூக்கத்தில் இருக்கான். நைட்டு சாப்பாடுக்கு வெளியே வரும்போது தான் வீடியோ எடுக்கணும். ஸோ நான் இப்போ வந்து அந்த நேரத்தில் கேமரா செட் பண்ணனா மாட்டிப்பேன். அதனால இப்போவே வந்து அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஆன் பண்ணிட்டு இலவு காத்த கிளி மாதிரி உட்காந்துருக்க போகிறேன். வெளியே வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா அவன் என்னன்றதை நம்ம கட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா அவனுக்காக நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண போகிறேன், எவ்வளோ டைம் ஆக போகுதுன்றது தெரியல. ஸோ செட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நீங்கள் வந்து இதில் தமிழ்லேயே பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். என்னன்னா நான் இப்போ வந்து அவன் வந்துட்டு எப்படினாலும் எங்கிட்ட இப்போ உள்ளேருந்து இப்போ வெளியே வருவான் இல்லையா? உள்ளேருந்து வெளியே வரும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, ஏய் நீ என்ன இப்போ தான் வெளியே வர, அப்போ இவ்வளோ நேரம் என்கிட்ட பேசிட்டு அந்த ரூம்குள்ளே டெவில்ஸ் கிச்சன் எடுக்கிறேன்னு போனது யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனை கேட்டு அவனை வந்து ஒரு மாதிரி பயமுறுத்த போகிறேன். அவன் என்ன பண்ணுறான், என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறான், நம்புறானா நம்பலையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். வாங்க மக்களே வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ப்ராங்க் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Anjali Prabhakar YouTube channel subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. டாட்டா இல்லை welcome.
2 hours later.
Building blocks
மணி எத்தனைப்பா?
ஏய்
ஆ? என்னாச்சு? பால் வச்சிருக்கியா? அர்ஜுனு என்ன? ஆ
இங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு வர, இந்த பக்கம் போன.
ஆ எந்த பக்கம் போன?
இப்பதானே டெவில்ஸ் கிச்சன் வீடியோக்கு லைட் செட் பண்ண போறேன்னு போனேன்.
ஏய் மண்டலே, தூங்கிட்டு தானே இருந்தேன் உள்ள.
அங்க பாரு, அவன் சொல்றான் பாரு. அப்பா இங்க போனார்லமா, இப்பதானே வந்துட்டு போனேன்.
என்னையா சொல்ற? ஏய் விளையாடாத.
ஏய், நான் ஏன் விளையாடுறேன்டா?
ஏய் உன் முன்னாடி தானே இப்போ தூங்கிட்டு இப்பதான் வரேன் நான்.
பிளாக் டிஷர்ட் போட்டு இங்கிட்டு இப்பதானே போனேன்.
பிளாக் டிஷர்ட் தான் மேல காயுது.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
நீ தானே காய போட்ட.
நீ தானடா இப்போ உள்ள இருந்து வந்துட்டு, எப்பா நான் ஆல்ரெடி வீடியோ எடுக்கல, 3 நாளா வீடியோ எடுக்கல, இப்போ போய் ஒரு வீடியோ வச்சும் எடுக்கணும், நான் போயிட்டு லைட் செட் பண்ணிட்டு வரேன், எனக்கு ஃப்ரேம் மட்டும் வச்சு கொடுத்துட்டு நீ போ, இன்னைக்கு ஒரு ரியல் ஸ்டோரி செம்மையா இருக்கு, அதை போய் சொல்ல போறேன்ட்டு நீ தானே இப்போ போன.
எப்போ போன?
இப்பதானே போன. அர்ஜுனை கூட வந்து கொஞ்சிட்டு போனியேடா.
ஐயா உண்மை என்னப்பா சொல்ற?
இந்த பொட்டு நீ தானடா வச்சு விட்ட, கருப்பு பொட்டு. ஆ ஆ
என்னையா சொல்ற? என்னப்பா அவனு சொல்றான்? எங்க போன நானு?
அவனு உள்ள தானே டெவில்ஸ் கிச்சன் எடுக்க போறேன்ட்டு போனேன். அர்ஜுன் இப்ப அப்பா போனார்லப்பா.
யாருமே இல்லையே உள்ள. ஏய் விளையாடுறியா?
ஏய், நான் ஏன் விளையாட போறேன்? நான் எதுக்கு போய் சொல்ல போறேன்டா? நான் பைத்தியமா?
யாருமே இல்லையே உள்ள.
ஜஸ்ட் நான் ஒரு 5 நிமிஷம் கூட இல்லடா நீ உள்ள போய் திடீர்னு இங்க இருந்து வர.
என்னப்பா சொல்ற?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா? அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஏய் நான் தான் தூங்குனேன், நீ தூங்குனியா? கனவு கண்டியா?
நான் எங்க தூங்குறேன்? நாங்க நீ நல்லா தூங்கணும்னு சொல்லிட்டு நான் இவனை வச்சுட்டு 7 மணி நேரமா வெளியே தான் உட்காந்துருக்கேன். இவன் ஒரு தூக்கமே தூங்கி எந்திரிச்சிட்டான்.
ஏய் விளையாடாதப்பா.
ஏன்னா சத்தியமா விளையாடலடா.
அர்ஜுன அப்பா வந்தானயா? அப்பா எங்கேயா போனாரு?
அர்ஜுனே, அப்பா தானே இந்த கருப்பு போட்டு வச்சு விட்டாரு உனக்கு.
அப்பா தூங்கிட்டு தானே இருந்தேன். அப்பா வந்தாரா?
அர்ஜுனே, அப்பா எங்க போனாரு? அர்ஜுனே,
ஏய் நான் உன் முன்னாடி தானே தூங்கிட்டு தானே இருந்தேன்.
ஏ
இப்போ நான் பசிக்குதுன்ட்டு வெளியே வந்தேன். 8 மணி நேரம் 9 மணி நேரம் கிட்ட தூங்கி இருக்கிறேன் நான். விளையாடாத.
நீ கொஞ்சம் விபூதி எடுத்துட்டு வரியா?
என்னப்பா சொல்ற? ஏய் இங்க பாரு, இரு இரு.
ஏ நீ லுங்கி தூக்கு, நீ லுங்கி தூக்கி காட்டு, காலை காட்டு, காலை காட்டு.
லுங்கி எதுக்குப்பா தூக்கணும்? ஏய் இங்க பாரு.
அர்ஜுனே அம்மாட்ட வா.
ஏய் என்னப்பா விளையாடாதப்பா.
ஏய் நீ பக்கத்துல வராத நீ. ஏய் நீ பக்கத்துல வராத, பயமா இருக்கு.
ஏய் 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 அவன் பயந்துட போறான். என்ன பிரச்சனை உனக்கு? ஏய் சத்தியமா நான் இப்பதான்ப்பா வரேன் வெளியே. நான் படிச்சுட்டு தான் இருந்தேன், தூங்கிட்டேன் அப்படியே.
நீ வெளியே வந்துட்டு இன்னைக்கு ஒரு செம ஸ்டோரி இருக்கு, இதுல வந்து ஏதோ ஊட்டி இதுல ரெசார்ட்ல நடந்த ஸ்டோரி, யாரோ செத்து போயிட்டாங்க, செத்து போயிட்டு நேர்ல வந்தாங்க அப்படி சொல்லிட்டு ஒருத்தவங்க வீடியோவோட கதை அமைச்சிருக்காங்க. படிச்சு நீ லாஸ்டா படிச்சது அதுதானே?
ஆமா,
அப்ப அதே எப்படி என்கிட்ட வந்து சொல்லுவாங்க?
நான் உன்கிட்ட சொல்லவே இல்லையே.
நீ தான் சொன்ன, எனக்கு எப்படி தெரியும் நீ படிச்சது?
என் போனை பாத்தியா?
நானும் உன் போனை பார்க்கல.
நீ வீடியோலாம் ஒருத்தவங்க அனுப்பிச்சிருந்தாங்களே ஊட்டி ரெசார்ட்ல இருந்து, அந்த வீடியோலாம் நீ சொன்ன என்கிட்ட சொல்லிட்டு இப்பதான் உன் போன் தானே எடுத்துட்டு உள்ள போன, பிளாக் டிஷர்ட் போட்டு. நீயும் கருப்பு போட்டு வேற வச்சிருந்த. என்ன பண்ணி கருப்பு போட்டு வச்சிருக்கேன்னா நான்
நான் எப்பப்பா கருப்பு போட்டு வச்சிருப்பேன்? ஏய் விளையாடாத, சீரியஸா பேசு.
நீ கருப்பு போட்டு வச்சிருந்துட்டு தான் பிள்ளைக்கும் வச்சு விட்டு போனேன். இந்த கருப்பு போட்டு இவனுக்கும் வை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட பிஹேவியர்.
என்னப்பா சொல்ற?
நீ பக்கத்துல வராத, நீ அங்கேயே உட்காரு.
ஏய் அர்ஜுன, அப்பா வந்தானா?
நீ இங்க வா,
ஐயா அப்பா வந்தாரா வெளிய?
நீ போயிட்டு சாமி இப்ப இதுல போயிட்டு ஒரு சாமி போட்டோ எடுத்துட்டு வா.
என்னப்பா விளையாடுற?
நீ போய் ஒரு சாமி போட்டோ எடுத்துட்டு வா, நான் அப்பதான் நம்புவேன்.
ஏய் மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்கிற. நான் வரலங்கிற, நான் என்னைக்கு கருப்பு போட்டு வச்சிருக்கிறேன்? நான் வரவே இல்லை, நான் பாட்டு தூங்கிட்டு தான் இருந்தேன் நான் உள்ள.
இப்ப நீ இங்க பாரு, இப்ப நீ தான் வந்திருக்க அப்படின்னா அவன் அர்ஜுன் உன்னைய பார்த்தோன்னா வந்து உன்கிட்ட ஏறி உட்கார்ந்துருக்கணும்ல எப்பவும் போல. ஏன் அவன் உன்கிட்டயே வரல?
ஏய் அது நீ வச்சிருந்தா அவன் எப்படிப்பா வருவான்?
நான் எங்க வச்சிருக்கேன்? நான் வச்சிருந்தா மட்டும் அவன் என்கிட்டயே வருப்பான், உன்கிட்ட தானே எகிரி குதிச்சு வருவான்.
ஏய் பிள்ளைய வச்சு விளையாடாதப்பா அந்த மாதிரிலாம்.
நான்லாம் ஒண்ணும் விளையாடல. நீ ஏன் யோசிச்சு பாரு, உடம்பு முடியாம போனதுல இருந்து அவன் உன்கிட்டே தானே இருக்கான்.
என்னப்பா சொல்றீங்க?
நீ உன்னை சாமி போட்டோ எடுத்துட்டு சொன்னா நீ என்னத்தை எடுத்துட்டு வர?
இரு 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 இரு
ஏ குங்குமம் எதுக்குப்பா வச்சு விடுற?
இரு இரு இரு. என்ன நீ சொல்ற பார்த்தா எனக்கு பிள்ளை இருக்கு, பயமா இருக்குப்பா எனக்கு. நான் வரவே இல்லைப்பா சத்தியமா.
நீ சாமி போட்டோ போய் எடுத்துட்டு வா. எனக்கு
ஏய் நான் படிச்ச கதை உண்மைதான். நான் ஊட்டி அந்த தான் அடுத்து படிச்சிட்டு இருந்தேன். ஆனா உனக்கு எப்படி தெரியும்? நான் உன்கிட்ட சொல்லவே இல்லையே.
அதுதான் நீ தானே சொன்ன. நீ சொல்லிட்டு இங்கிட்டு போயிட்டு அந்த அங்க வழியும் இல்ல, நீ எப்படி வந்தேன்னு எனக்கு தெரியலையே.
எனக்கு நீ வந்தோடனே பதறுனா. என்னப்பா சொல்ற?
நம்ம கொஞ்சம் தைரியமான ஆளா இருக்கனால சரியா போச்சு. கொஞ்சம் பயந்த ஆளா இருந்தா அப்படியா?
நான் அதுக்கு தான் சொன்னேன், வெள்ளிக்கிழமை ஒழுங்கா பூஜை பண்ணு பூஜை பண்ணுன்ட்டு.
ஏ நான் பூஜை போட்டு சாம்பிராணில போட்டேன்டா செவ்வாய்க்கிழமை.
அசால்ட்டா விட்டேன். அச்சய திருதி அன்னைக்குப்பா சொல்றேன்ப்பா, ஒழுங்கா எல்லாருமே கும்பிட்டுருக்கலாம். நான் தூங்குறேன்ட்டு நீ மட்டும் போய் கும்பிட்டா அதான் என் ரூபத்துல வந்துருக்குது.
என்ன வந்திருக்கு?
இரு இரு, பதறுதுப்பா எனக்கு குழந்தைய வச்சுக்கிட்டு.
ஏய் எனக்கு உன்னைய பார்த்தா பயமா இருக்கு. நீ சாமி போட்டோ எடுத்துட்டு வா முதல்ல.
தட்டு எங்கப்பா?
என்ன தட்டு?
சூடம் பொறுத்த தட்டு எங்க வச்சிருக்கிற?
சூடம் பொறுத்துற தட்டெல்லாம் அடியில இருக்கு. இங்க பாரு, நான் உன்னை சாமி போட்டோ தான் எடுத்துட்டு வர சொன்னேன். நீ என்ன பூஜை பண்ணிட்டு இருக்க?
இருப்பா, உனக்கு என்ன தெரியும்? பேசாத. நீ வந்துச்சுன்னு நான் சொன்ன ஒரு நிமிஷம் எட்டி பாக்குற உனக்கு என்ன வலிக்குதா?
ஏய் நீ தான் போறேன்னா நான் என்ன உள்ள எட்டி பார்க்கணும்?
எட்டி பார்க்கணும். நான் என்னைக்குப்பா கருப்பு போட்டு வச்சிருக்கேன்? அதுவும் டிஷர்ட் மேலப்பா கைது எப்படிப்பா கீழே வந்துச்சு? மொட்டை மாடியில இருக்குப்பா டிஷர்ட்.
என்ன அர்ஜுன் எப்படி சொல்றான்?
ஆட்டமா ஆடிக்கிட்டு இருக்கு.
அப்பா அங்கதானப்பா போனாரு.
எனக்கு அவனும் சேர்ந்து சொல்றதா நம்ம நான் ஓ மேல நம்பிக்கை இல்லாம தான் இருந்தேன். அவனும் சேர்ந்து சொல்றான் அப்பா வந்தாருன்னு.
ஆ ஆ ஆமா, யானை வாங்கி தரேன்ட்டு வர சொல்லி போனேன்.
அவனுக்கு யானை பொம்மை வாங்கி தரேன்னு வேற சொல்லிட்டு போனேன். அதுதான் சொல்றான் அவன். நானு நானுன்னு. என்னது? என்ன தெளிக்கிற?
யார் எங்கிட்டலாம் போனேன் நானு?
என்ன தெளிக்கிற?
எங்கெல்லாம் போனா அவன்?
எவன்?
யார் வந்தது? நான் வரலப்பா, சத்தியமா நான் தூங்கிட்டு தான்ப்பா இருந்தேன் நானு. நான் ஏன்பா வரப்போறேன்? நான் எனக்கு இந்த
அவனுக்கு ஆட்டை வாங்கி தரேன்னு சொன்னேன், யானை வாங்கி தரேன்னு சொன்னேன். என்ன விளையாடுறியா?
உள்ள யார் ஏசி போட்டு வச்சிருக்குது? ஏசி யார் போட்டது?
நீ தான் போட்டிருப்ப.
நான் இப்பதான்ப்பா போறேன் உள்ள. என்னையா?
நீ யானை வாங்கி தரேன் ஆட்டோ வாங்கி தரேன்னு சொல்லிட்டு போன உள்ள அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் இரியா, நான் நீ தொடாத, நீ வராத, நீ பக்கத்துல. என்ன ஆளாளுக்கு வந்து வந்து பிள்ளைக்கு பொட்டு வைக்கிறது தூக்குறது, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஏய், நான் சாமி திருநீர்ல தொட்டு இப்போ சூடெல்லாம் ஏத்திட்டு வரேன். நான் எப்படிப்பா பேயா இருப்பேன்? மெண்டல் மாதிரி பேசாதப்பா. நான் இதுக்கு தான் சொன்னேன், இனிமேல் நான் எடுக்கல. ரிவர்ஸ் கிச்சன் நான் பண்ணல. Anjali Prabhakaran மட்டும் பண்ணிக்கலாம். எனக்கு ஆரம்பத்துல இருந்து நைட்டு தூங்கும் போது ஒரு மாதிரி கெட்ட கனவா வருது, ஒரு மாதிரியா இருக்குது எனக்கு. நீ என்னடா இப்ப நான் நடந்து போறேங்கிற, அவன் சொல்றான் ஆமான்ட்டு. அந்த ரூம்ல ஏசி போட்டு வச்சிருக்குது. அந்த டிஷர்ட் எங்க? கருப்பு டிஷர்ட்.
நீ தானே போட்டு போன, என்னடா நீ? நான் இங்க இதுக்குள்ள ஒரு நிமிஷம் இப்படி திரும்ப.
ஏய் இங்க பாரு, பயப்படாத உங்க முத்தம்.
ஏய் தொடாத, நீ தள்ளி போ, எனக்கு பயமா இருக்கு.
ஏய் என்னப்பா?
ஏன் வேணாம், நீ தள்ளி போ, கதவை மட்டும் திறந்து, நாங்க வெளியே போறோம்.
ஏய் இருப்பா, எங்கப்பா போற?
நாங்க கோவிலுக்கு போக போறோம், எங்களை விட்டுரு ப்ளீஸ்.
ஏய் கோவிலுக்கா?
எங்க பக்கத்துல வராத ப்ளீஸ் ப்ளீஸ், எங்களை எதுவும் பண்ணிடாத.
ஏய் நான் தான் பூஜை போட்டேன்ல.
வேணாம், எங்களை எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ், விட்டுரு.
ஏய் என்னப்பா?
ஏய் தொடாத, வேணாம் விட்டுரு, அர்ஜுன் வேணாம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நீ போ அங்கிட்டு, நீ வராத, வெளியே போ.
ஏய் யாரோ வந்ததுக்கு நான் என்னப்பா பண்ணுவேன்?
வெளியே போ நீ, எனக்கு உன்னைய பார்த்தா பயமா இருக்கு. நாங்க கோவிலுக்கு போறோம், நீ கோவிலுக்கு வா, அப்புறமா நான் உன்னை நம்புறேன். வெளியே போன்னு சொல்றேன்ல. அர்ஜுன் வெளியே போ சொல்லு, அடிச்சு வெளியே போ சொல்லு, வெளியே போ சொல்லு, சொல்லு அர்ஜுன்.
ஏய் நான் தான்ப்பா ஒரிஜினலு, என்ன ஏன்பா விரட்டுற?
அப்ப இதுக்கு முன்னாடி யாரோ வந்தாங்கன்ட்டு நீ அப்ப நீ தானே?
நீங்க தான் நம்ப வைக்கிறீங்களே.
நாங்க நம்ப வைக்கிறோமா?
முடியல முடியல.
எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
எங்க அங்க எங்க சுத்திட்டே இருக்க?
ஏய் நான் வச்சதெல்லாம் வச்ச இடத்துல அப்படியே இருக்குப்பா. நான் எந்திரிக்கவே இல்லைப்பா, நான் தூங்கிட்டு தான் இருந்தேன். இப்பதான்ப்பா எந்திரிக்கிறேன்.
அப்ப இதுக்கு முன்னாடி வந்தது யாரு? எங்ககிட்ட பேசுனது யாரு? கருப்பு போட்டு வச்சு விட்டது யாரு?
இவனுக்கு யானை ஆட்டோலாம் வாங்கி தரேன்னு சொன்னது யாரு?
அந்த கருப்பு போட்டு அழிப்பா முதல்ல.
எனக்கு என்னமோ உன் மேலதான் டவுட்டா இருக்கு. என் புருஷன் எங்க?
ஏய் மெண்டல் மாதிரி நான் தான்ப்பா ஒரிஜினலு. ஏய் பைத்தியம், எனக்கு பைத்தியம் பிடிக்க வைக்கிற நீ. யாரு வந்தா உள்ளே யாருமே இல்ல.
நம்ம கல்யாண நாள் என்னைக்குன்னு சொல்லு. நம்ம கல்யாண நாள் என்னைக்கு சொல்லு. நம்ம கல்யாண நாள் என்னைக்குன்னு சொல்லு.
அடுத்த மாசம் 6ஆம் தேதி,
ஏன் பிறந்த நாள் எப்போ சொல்லு.
இந்த மாசம் 14ஆம் தேதி
நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன படத்துக்கு போனோம் சொல்லு.
வட சென்னை.
எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டே வந்திருக்கான்.
ஏன் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வந்தேன், கேள்வி கேட்கிற.
ஏய் போ முதல்ல, தள்ளி போ, பக்கத்துல வர்றது எனக்கு பயமா இருக்கு.
ஏய் மென்டல் மாதிரி பண்ணாதப்பா.
இங்க பாரு, என் கூட நீ கோயிலுக்கு வரியா?
இவ்வளவு குங்குமத்தை யாருப்பா பேய் தொடுமாப்பா? இங்க ஒரு பிள்ளை பயந்துட போகுதுப்பா. என்னையா அப்பா வந்தேனா இதுக்கு முன்னாடி வெளியே? நீ சொல்லு.
இந்நேரம்
ஆ
நீ வந்தப்ப கூட சுப்பிரமணி குலைச்சான்.
என்னப்பா சொல்ற?
சுப்பிரமணி குலைச்சிட்டே இருந்தான்னு சொல்லிட்டு டேய் சுப்பிரமணி அப்படின்னு சொன்னா அவன் அமைதியாயிட்டான்.
அவன் தூங்கிட்டு தான்ப்பா இருக்கிறான்.
அவன் தான் குலைச்சானே இடையில. அவன் குலைச்ச சவுண்ட் உனக்கு
அவன் குலைச்சான்னா அப்பயே அலர்ட் ஆக மாட்டியா நீ? அவன் என்னைக்கு என்னைய பார்த்து குலைச்சிருக்கிறான்? எவன் வந்தான்?
என்ன இப்போ
ஏய் என்னப்பா சொல்ற? ஏய் உண்மையை சொல்லுப்பா, நான் அதுக்கேத்த மாதிரி ஸ்டெப் எடுப்பேன்பா. என்னப்பா?
காக்காலாம் காட்டுறேன்ட்டு போன நீ.
ஏய் உண்மையவாப்பா?
அவன் உண்மையெல்லாம் சொல்றான். குழந்தை எதுக்கு போய் சொல்ல போகுது?
அர்ஜுன அப்பா காக்கா காட்டுறேன்னு சொன்னா அவன்கிட்ட?
அப்பா வந்துட்டு உனக்கு ஆட்டோ வாங்கி தரேன், அப்பா கார் வாங்கி தரேன், கூப்பிட்டு போய் காக்கா காட்டுறேன், இப்போதைக்கு அம்மா கூட இருங்கடா, நான் டெவில்ஸ் கிச்சன் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே போனேன். என்னப்பா புதுசா கருப்பு போட்டு வச்சிருக்கியே அப்படின்னு கேட்டதுக்கு நீ என்ன சொன்ன?
என்னப்பா சொல்ற? என்ன சொன்ன?
எனக்கு பிடிச்சிருக்கு அதனால வச்சிருக்கேன்னு சொன்ன. ஏய் என்ன பண்ற?
கோமியம் வச்சிருந்தேன்பா கொஞ்சம்.
சை,
ஏய் கோமியம் தெளிச்சா வராதுப்பா நெகட்டிவிட்டி. எப்பா நான் கிளம்பி வரேன், எல்லாருமே போலாம் கோயிலுக்கு.
எதுக்கு இப்ப கோவிலுக்கு போனோம்?
ஏய் என்ன அசால்ட்டா பேசுற? கோயிலுக்கு போனா என்னை மாதிரி ஒருத்தன் வந்திருக்காங்கிற, அவனும் ஆமா ஆமாங்கிற, காக்கா காட்டணும் அது காட்டுறேங்கிற, என்ன பதறுதுப்பா.
ஏன் அப்ப நீதானா?
எப்பா ஏய் நான் சத்தியமா நான் தான்ப்பா, நான் தான்ப்பா.
எனக்கு உன்னைய பார்த்தா பயமா இருக்கு.
ஏய் இந்த மாதிரி ஏய் பண்ணாத இந்த மாதிரி மெண்டலு. நான் தான்.
எங்களை ஒண்ணும் பண்ண மாட்டல.
ஏய் என்னப்பா நீ இப்படிலாம் பேசுற?
பிரபா எங்க?
பிரபா எங்க நம்ம மெண்டலு என்ன பைத்தியமாக்குற நீ? நான் தான்ப்பா நானு, நான் தான்ப்பா நானு.
நீதான் எனக்கு தெரியும்.
ஏன்பா நம்ப மாட்டேங்கிற? யாரு என்கிட்ட கேட்கற கேள்வி அவன்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே?
அப்பதான் நீ வந்தப்ப இவன் அவன்கிட்ட போனான், உன்கிட்ட வந்தான். இப்ப நீ வந்தப்ப இவன் உன்கிட்ட வரவே மாட்டேங்கிறான். ஏன்? இப்ப பிள்ளைக்கு தெரியுது நீ யார் ஒண்ணு.
என்னப்பா பேசுற நீ? நான் தான் போய் பார்த்தேன், அங்க யாருமே இல்ல. நீ சொல்றதெல்லாம் இப்ப கூட என்னால நம்ப முடியல.
ஏய், உனக்கு புரியுதா இல்லையா? அவனுக்கு ஒரு வாரமா உடம்பு முடியாம இருந்தப்ப யார்கிட்ட இருந்தான்?
என்கிட்ட தான் இருந்தான்.
என்கிட்ட இருந்தாலுமே நீ வந்த உடனே பாத்ரூம் போனா கூட வந்த உடனே உன்கிட்ட தானே வந்துட்டு இருந்தான்.
ஆமா,
இப்ப ஏன் உன்கிட்ட வர மாட்டேங்கிறான்?
ஏன் வர மாட்டேங்கிறான்?
ஏன்னா நீ பிரபா இல்ல.
நான் தான்ப்பா பிரபா.
இது அப்பாவுக்கு ஃபோன் போடுமா?
போன் போடு. ஏய், இங்க வச்சுக்கிட்டே எனக்கே போன் பண்ற? எங்கப்பா போன் பண்ணலையா நீ? மெண்டலு, நீ வேணா போட்டோ எடு, நான் தான் தெரிவேன். ஏய், ஒரு நிமிஷம் கட் பண்ணு, சொன்னா கேளு, பயந்துருவாங்க வீட்டுல சொன்னா. சும்மாவே எதனா பண்ண.
உங்க அப்பாக்கு இல்ல, உனக்கு தான். என் புருஷனுக்கு தான் ஃபோன் போடுறேன்.
ஏ அறவேக்காடு, இங்க நான் புள்ள என்னைய வச்சுக்கிட்டே எனக்கே போன் போட்டா?
அப்புறம் எங்க போகுது? உனக்கு வரல,
அந்த இருக்கு, உள்ளதான் இருக்கு போனு.
சத்தம் வரல.
சைலண்ட்ல போட்டிருக்கேன்பா.
ஹலோ ஹலோ,
ஹலோவா? என்னப்பா?
எப்பா தம்பி,
ஏய், போனே வரலையே, வேற யாருக்கு போட்டியா மெண்டலு?
தம்பி நீ எங்க இருக்க?
ஆ?
வெளியே இருக்கியா? ஜிம்முக்கு போயிருக்கியா?
ஏய், நான் இங்கதான்ப்பா இருக்கேன்.
ஏன் நீ வெளியே போ முதல்ல.
குடு.
ஏன் அர்ஜுன் நீ வா, ஏன் வா, நாங்க வெளியே போறோம்.
ஏய் ஏய், போனை கொடு முதல்ல. ஏய்,
அட கன்றாவிய, எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்து.
பாஸ்வேர்டு என்னப்பா? வெளியே போகாதப்பா, இங்க வாப்பா.
அதான் உனக்கு தெரியுமே, பாஸ்வேர்டு போடு.
மாத்தி வச்சிருக்கிற பாஸ்வேர்டை இங்க பாரு, பாஸ்வேர்டே இல்ல.
நான் எங்க மாத்தி வச்சிருக்கிறேன்?
இங்க பாரு, போட்டா வர மாட்டேங்குதே.
ஏ நீ முதல்ல உள்ள போய் அங்க என் புருஷன் இருக்கானா பாரு. போ
உள்ள போய் உன் புருஷன் இருக்கான்னு பார்க்கவா?
போ.
நான் தான்ப்பா உன் புருஷன்.
ஏ நீ போ முதல்ல, நான் உன்னை நம்ப மாட்டேன். போ.
ஏய், மென்டல் மாதிரி பண்ணாத, எனக்கு அழுக வருது.
நீ உள்ள போய் பாரு முதல்ல.
ஏய், நான் தான்ப்பா நானு.
நீ அங்க உள்ள போய் ஒழுங்கா பாத்துட்டு வா, யார் இருக்கான்னு.
யாருமே இல்ல சொல்றேன்ல.
ஏ நீ என்ன இங்க இருந்து வர?
ஆ?
இப்பதானே இந்த பக்கம் போன, இப்ப இங்க இருந்து வர?
ஏய், நீ தானே இப்ப போய் பார்க்க சொன்ன?
நான் இங்க தானே போய் பார்க்க சொன்னேன், இங்க தானே போனேன், இப்ப இங்க போற, இங்க இருந்து வர?
ஏய், குழப்பாத, அடிச்சிரு பாத்துக்க, காண்டாயிருவேன்.
அப்ப இங்க உள்ள போனது யாரு?
நீ தான் அனுப்புனது.
அடிக்கடி சொல்றேன், என் புருஷன் ஜிம்முக்கு போயிருக்கேன்னு சொல்றான். நீ யாரு?
ஏய், நான் எங்கப்பா சொன்னேன்? நீ பாஸ்வேர்டை போடு முதல்ல, எனக்கு ஃபோன் போடு, நான் என் ஃபோன் எடுத்துட்டு அங்க இரு. மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க. நீ தானேப்பா இங்கிட்டு போக சொன்னப்ப? நீ தானேப்பா இங்கிட்டு போக சொன்ன? அப்புறம் இங்கிட்டு போனேங்கிற, அங்க யாரா இருக்காங்களான்னு பார்க்க சொன்னேன். மெண்டலா நீ? ஏய், உனக்கு என்னப்பா ஆச்சு?
எனக்கு ஒண்ணும் ஆகல, உனக்கு தான் என்ன?
இங்க பாரு, இங்க பாரு, விளையாடாத. அவன் வேற ஒரு மாதிரி இருக்கிறான். என்னடா அர்ஜுனு, அப்பா தானையா? அப்பா இங்கிட்டு தானே போனேன், அம்மா தானே சொன்னா அங்க போக சொல்லி.
இப்ப நிக்கும் போது என் அர்ஜுன் இப்ப நீயா இருந்தீங்கன்னா உன்கிட்ட வந்திருக்கணும்ல, ஏன் வரவே மாட்டேங்கிறான்?
ஏன் வர மாட்டேங்கிறான்?
என்னையா என்னடா தொட்டு பாக்குற? என்னடா தொட்டு பாக்குற? உண்மையிலேயே யாரும் வந்தாங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு என்னப்பா சொல்ற? வாப்பா கோயிலுக்காச்சும் போலாம்ப்பா எல்லாரும். இருப்பா நான் மாத்திட்டு வரேன்ப்பா, ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்ப்பா.
உன் கூடலாம் நான் வெளியே வரமாட்டேன்.
ஏய் வாப்பா சொன்னா கேளு மயிறு.
உன் கூடலாம் நான் வெளியே வரமாட்டேன்.
வா வா போலாம் வா, கிளம்பு கிளம்பு.
நான்லாம் எங்கேயும் வரமாட்டேன்.
எப்பா ஏய் வாப்பா கிளம்புப்பா முதல்ல.
நான் எங்கேயும் வரமாட்டேன்.
எப்பா போயிட்டு வந்துடலாம்ப்பா, கோயில் மூடுறதுக்குள்ள போயிட்டு வந்துடலாம்ப்பா. இன்னொரு ஒரு மணி நேரம் கூட இல்லப்பா. காருக்கு எங்கப்பா? வாப்பா வாப்பா, ஏய் எந்திரி எந்திரி கிளம்பு வா.
நான் வரமாட்டேன், போ நீ.
ஏய் மெண்டல் போக முதல்ல.
ஏய்
ஏய் பயமா எனக்கே கேட்கற எனக்கே பயமா இருக்கா? உங்களுக்கு லைவா பாத்திருக்கேன், உங்களுக்கு ஒரு மாதிரி இல்லையா? முதல்ல குழந்தைய கொடு வா.
ஏய் ஏய் பிள்ளை எந்த போ நீ.
ஏ வாப்பா போலாம், கோயிலுக்கு போலாம் வாப்பா. ஒரு மணி நேரம் கூட இல்லப்பா, வாப்பா போயிட்டு வரலாம்.
நீ உள்ள
என்ன
ஒண்ணும் இல்ல. உன் பின்னாடி இப்ப யாரோ நின்ன மாதிரி இருந்துச்சு.
யாருடா எங்கப்பா? யாருப்பா தெரிஞ்சிச்சா?
இல்ல அப்படிதான் தெரிஞ்சிச்சு. ஆமா நான் வரமாட்டேன்.
வாப்பா போலாம் முதல்ல.
உன் கூட நான் வெளியே வரமாட்டேன்.
ஏய்
நீ தான் என் புருஷனை ப்ரூவ் பண்ணி வரேன்.
ஏய் நான் தான் எல்லாத்தையும் சொல்ல பதில.
எல்லாமே வந்து இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், எல்லா இன்டர்வியூல சொன்ன விஷயம், அதனால நீ பார்த்துட்டு இருந்திருப்ப. நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் தெரிஞ்சது என்ன ஒண்ணு சொல்லு.
ஏய் நான் இப்ப என்ன சொல்ல உனக்கு? அவன் முன்னாடி கத்த வைக்காதப்பா, வாப்பா போலாம்ப்பா. இதுலயே தெரியலையா அவன் முன்னாடி கத்த மாட்டேன்ல, வந்து தொலைடி போடி முதல்ல.
இந்த பாரு டென்ஷன் ஆகுற பாரு, எல்லாத்தையும் தூக்கி எறிகிற.
ஏய் இந்த நிலைமை எனக்கு எப்ப இருந்தாலும் டென்ஷன் ஆகத்தான். வந்து தொலை வா, ஒரு மணி நேரம் தான் இருக்கு.
சரி ரொம்ப டென்ஷன் ஆகாத.
எதுக்கு சிரிக்கிற?
பிபி
எதுக்கு சிரிக்கிற?
ஏன்னா இது பிராங்க்.
மயிறு
அர்ஜுன் என்ன அர்ஜுன் நீயும் வேற லெவல் பண்ற? அப்பா ஏய் என்னடா அழுகுற? ஏய் ஐயோ இப்போ அப்பா போய் சமாதானப்படுத்து. போ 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 அப்பா போய் சமாதானப்படுத்து. அம்மா போன் எடுத்து. ஐயோ அப்பா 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 ஏய் என்னாச்சு?
பேசாம போயிரு. ஏ பாடி மேல.
ஐயோ
ஏய் மெண்டலா நீங்க?
சரி சாரி,
நானே இந்த ஷோ பண்ணிக்கிட்டு என்ன நிலைமையில இருக்குன்னு உனக்கே தெரியும்.
அதனாலதான் இதை பண்ணோம். என் புள்ள எப்படி ஆக்டிங்கு அர்ஜுனே வேற லெவல்.
என்னய்யா பழக்கம் அது? அவ கூட சேராத அர்ஜுன.
என்னப்பா கருப்பு டிஷர்ட்டு? ஏன் கருப்பு டிஷர்ட்? ஹலோ கருப்பு டிஷர்ட். ஏய் இதுக்கெல்லாமா கண்ணு கலக்குவாங்க மெண்டலு. மண்டையில பூ குங்குமத்தை வச்சுக்கிட்டு அரண்டுத்தானம்மா. எவன்டா அது எவன்டா அதுன்ட்டு போறா. பேய் கூட சண்டைக்கு போவியா நீ?
யாரு கொடுத்தா அந்த ஐடியா? யாரு கொடுத்தா?
இது வந்து என்னோட மூளையில இருந்து தானா உதிச்சது.
அப்போ உன்னே தான் அடிக்கணும். நீ ரொம்ப பண்றப்பா. இப்பதானேப்பா ஒரு பிராங்க் பண்ண, அதுக்குள்ள உனக்கு பொறுக்காதா?
ஆமா பொறுக்காது.
என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
டசுக்கு டசுக்கு டசுக்கு. அர்ஜுன அப்பாட்ட போ. இப்ப அப்பாட்ட போல அர்ஜுன்.
இங்க பாரு, செம்ம கானில் இருக்க, பேசாம போயிரு.
இப்ப அப்பா கிட்ட போல அர்ஜுன். கருப்பு போட்டு நல்லா இருக்கப்பா. ஏ சாரிடா, பிராங்க் தானடா, விடுடா. ஏபி ஃபேமிலி என்டர்டெயின் பண்றதுக்காக பண்ணதுடா, டென்ஷன் ஆகாதடா. நீயும் ரொம்ப ஒரு மாதிரியா இருந்தா சரி உன்னை ஃபன்னா எதனா பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணா நீ இதுக்கே இவ்வளோ சிக்கி. பாருங்க மக்களே, வேர்த்து விறுவிறுத்து ஒரு மாதிரி.
டேய் பேசாதடா நீ என்கிட்ட.
அப்போ
உனக்கு உடம்பு முடியல தானடா? உடம்பு முடியாது,
வச்சுக்கோ.
உடம்பு முடியாதோட அந்த பர்ஃபார்மன்ஸ் வேணுமாயா உனக்கு?
அது என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சு பத்தியா நீ?
சத்தியமா அவன் பண்ணனால தான் நம்பினேன் நான். இவளெல்லாம் நான் நம்பவே மாட்டேங்க.
அட நீ போயிட்டு சாமி கிட்ட போயிட்டு பெல் அடிச்சல்ல, அப்பெல்லாம் என்னைய பார்த்து சிரிச்சான்.
இவ ஒரு அப்ப கூட எந்திரிச்சு வரல.
அப்ப என்னை பார்த்து சிரிச்சான். நாங்க ரெண்டு பேரும் ஹைஃபைலாம் போட்டுக்கிட்டோம்.
அர்ஜுனு, என்ன அர்ஜுன் பழக்கம் அது? என்ன கெட்ட பழக்கம் அது?
நல்ல படி. நல்ல வேலை அவன் காரு ஆட்டோன்னு சும்மா சொல்ல சொல்ல எனக்கு அது ஒரு கண்டென்ட்டா போச்சு.
ஐயோ, ஏன் சத்தியமா நான் அங்கிட்டு போனா என் பின்னாடியே வருவான்.
அதே எடுத்துக்கிட்டேனா.
இவ சொன்ன மாதிரியே தான் நான் வெளியே வந்துட்டா என்கிட்ட வருவான், என்னை தூக்க சொல்லுவான்.
ஆமா
எதுவுமே பண்ணலைன்னே எனக்கு ஒரு மாதிரி மண்டையில பிளாங்க் அவுட் ஆயிருச்சு. ஒரு செகண்ட் நான் யோசிக்கவே இல்லை. நீ தான் பேய் உண்மையாவே.
ஆமா.
நீ ரொம்ப வருத்தப்பட போற ஃபியூச்சர்ல. நீ ரொம்ப பண்ணிட்ட. நான் சத்தியமா இதெல்லாம் மறக்கவே மாட்டேன் நான். என்னை ரொம்ப பண்ணிட்டாங்க.
நான் மட்டும் இல்லை, உன் பிள்ளையும் சேர்த்து சொல்லு.
டேய் அர்ஜுனு தப்புயா,
என்னப்போ என்னங்கப்பா பால் பொட்டி மூடி வச்சுக்கோங்க. டப்பா டப்பா டப்பா.
அவ கூட சேராதையா. அர்ஜுனுக்கு ரொம்ப உடம்பு முடியலங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் ஆச்சுங்க வீடியோ எடுத்து.
ஆமா ஆமா.
அதனால அப்படியே விட்டேங்க. நான் எனக்கு அந்த பிராங்க்குங்கிற ஐடியாவே இல்லை. ஏன்னா அவனுக்கு ரொம்ப உடம்பு முடியாதோட இவ எதுக்கு பிராங்க் எடுக்க போறான்னு சொல்லிட்டு எனக்கு எதுவுமே இல்லைங்க. பிளாங்க் அவுட்டுங்க. நான் வெளியே வரும்போது நான் தூங்கி எந்திரிச்சு வந்தவனை பிடிச்சிக்கிட்டு
ஓகே ஓகே. எனிவேஸ் நம்ம ஏபி ஃபேமிலி வந்து நல்லபடியாக என்டர்டெயின் ஆகியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அண்ட் அடுத்தடுத்து உங்களுக்காக நிறைய என்டர்டெயின்மெண்ட் காத்துட்ருக்கு.
பண்றதையும் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணாத தயவு செஞ்சு. எதுக்கு இப்போ முத்தம் கொடுக்குற? நீ பண்ணது தப்பு தானே. அம்மா கூட சேரக்கூடாது. அப்பாட்ட கண்ணு காட்டலாம். தலையெழுத்தா? எனக்கு தான்டா தலையெழுத்து. அவ தான் எல்லாத்துக்கும் காரணம். அவ தான். அவளை அடிப்போமா, தூக்கி போடுவோமா, கொன்றுவேன்னு சொல்லிடு. அவளை கொன்றுவேண்டி இப்படி சொல்லி.
சரி, எங்கள் ஐயா கண்டி உன்னை மன்னிச்சு விட்றேன்.
ஆமா.
பண்ணுறதையும் பண்ணி விட்டு முத்தம் கொடுக்குறது. பாபு கோபு பசாமர்றா. சரி மக்களே, போங்க போங்க, காற்று வரட்டும்.
குரங்கு மாமா ஓ ஓ பாடுவியாண்டா?
டேய் போடா பேச போ.
குகுங் ஓ ஓ.
மக்களே எனக்கு அசிங்கமா இருக்குது மக்களே.
ஸோ ஆஹா, அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஏய் நான் காட்டாதப்பா, போதும்பா.
ஓகே அர்ஜுன் பாய். அர்ஜுன் டாட்டா. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து ஐயோ போதும் போதும், ரொம்ப பாசம் பொழியுது.
ம் ம் அப்பா நான் பொய் சொன்னதுக்கு என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னா. நீ பொய் சொல்ற
ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Anjali Prabhakar YouTube channel subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் தட்டி விட்டுருங்க. டாட்டா. நீ சொல் அர்ஜுன், டாட்டா.
பிஞ்சுருண்டி பேட்டா பாட்டாவா?
ஓகே பாய்.
அது ரொம்ப முக்கியம்.
ஆமா.
போ, கட் பண்ணிட்டு போ.